இந்த வசதியான சஹாபாக்களுக்கு அல்லாஹ் தஆலா செல்வத்தை கொடுத்துட்டான், பல்வேறு நியமத்துகளை அவங்களுக்கு கொடுத்திருக்கிறான். அந்த பொருளாதாரத்தை வைத்துக் கொண்டு நாங்க செய்யாத பல்வேறு இபாதத்துகளை அவங்க செய்யறாங்க. தன்னுடைய பொருளால ஏழை எளியவர்களுக்கு நிறைய உதவி செய்யறாங்க, எங்களால செய்ய முடியல. ஜிஹாதுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு போர் தளவாடங்களை வாங்கி தர்றாங்க, அது எங்களால முடியல. ஹஜ் செய்யறாங்க, ஜக்காத்து கொடுக்கறாங்க. இப்ப நன்மையில அவங்கள வீட நாம் முந்தணும். நன்மையை அவங்க அதிகமா சம்பாதிக்கிறாங்க, நாம முந்தணும். அதனால சீக்கிரட்டா எங்களுக்கு சில ரகசியங்களை இபாதத்துகளை சொல்லிக் கொடுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர்னு சொல்லுங்க அப்படின்ட்டாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு எவ்வளவு நன்மையை கொடுக்கறானோ அதே மாதிரி அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை கொடுப்பான் அப்படின்னா. இது மறைவாக செய்து கொண்டிருந்த சஹாபாக்களுக்கு அந்த சஹாபாக்களுக்கு தெரிஞ்சு வசதியான சஹாபாக்களும் நிறைய இந்த மாதிரி இபாதத் செய்ய ஆரம்பிச்சாங்க.
ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. فإن مع العسر يسرا إن مع العسر يسرا. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹு தஆலாவுக்கே எல்லா புகழும். அல்லாஹு தஆலாவினுடைய சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களின் பரிசுத்த குடும்பத்தினர்களுக்கும் ஒவ்வொரு முஃமின்களுக்கும், குறிப்பாக இந்த பஷாரத் மஜ்லிஸின் உடைய நிகழ்விற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற எங்களுடைய மதிப்பிற்கும் பாசத்திற்கும் உரிய நமது ஊர் முத்தவல்லி முத்தவல்லி அவர்களுக்கும், ஈரோடு மாவட்ட சேவை குழுவின் பொறுப்பாளர்கள், ஜமாத்தார்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹு தாலா துனியா ஆகிரத்தினுடைய எல்லா விதமான ஹைர் பரக்கத்துகளை தந்தருள்வானாக. சகோதரர்களே, பொதுமக்களுக்காக பல்வேறு சேவைகளை செய்யக்கூடியவர்களுக்கு பஷாரத் ஒரு சுப செய்தி செல்லக்கூடிய ஒரு நிகழ்வு இது. பொதுவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய ஹதீஸிலே நாம் பார்த்தால் மக்களுக்காக சேவையாற்றுகின்றவர்களுக்கு நிறைய வாழ்த்துக்களையும் சுப செய்திகளையும் சொல்லியிருக்கிறாங்க. அதுல பிரபலியமான ஒரு நிகழ்வுதான் முஹாஜிரீன்கள் மதீனாவை சார்ந்த மதீனாவில் இருந்த மிக வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்ந்த சில சஹாபாக்கள் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்ந்த சில சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து சொன்னாங்களாம், யா ரசூலல்லாஹ், இஸ்லாத்தில் என்னென்ன கடமைகள் இருக்கிறதோ அதை நாங்களும் செய்யறோம், வசதியான சஹாபாக்களும் செய்யறாங்க. ஜிஹாதுல கலந்து கொள்றதுக்கு அவங்களும் கலந்து கொள்றாங்க, நாமளும் கலந்து கொள்றோம். எல்லா இபாதத்துகளும் நாம சரிசமமா நாம செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்படின்னு பார்த்தா நன்மை எல்லாத்துக்கும் சரிசமமா கிடைக்கும். ஆனா இந்த வசதியான சஹாபாக்களுக்கு அல்லாஹ் தஆலா செல்வத்தை கொடுத்துட்டான், பல்வேறு நியமத்துக்களை அவங்களுக்கு கொடுத்திருக்கிறான். அந்த பொருளாதாரத்தை வைத்துக் கொண்டு நாங்க செய்யாத பல்வேறு இபாதத்துகளை அவங்க செய்யறாங்க. தன்னுடைய பொருளால ஏழை எளியவர்களுக்கு நிறைய உதவி செய்யறாங்க, எங்களால செய்ய முடியல. ஜிஹாதுக்கு செல்லக்கூடியவங்களுக்கு போர் தளவாடங்களை வாங்கி தர்றாங்க, அது எங்களால முடியல. ஹஜ் செய்யறாங்க, ஜக்காத்து கொடுக்கறாங்க. இப்ப நன்மையில அவங்கள வீட நான் முந்தணும். நன்மையை அவங்க அதிகமா சம்பாதிக்கிறாங்க, நாம முந்தணும். அதனால சீக்கிரட்டா எங்களுக்கு சில ரகசியங்களை இபாதத்துகளை சொல்லிக் கொடுங்கன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர்னு சொல்லுங்க அப்படின்ட்டாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு எவ்வளவு நன்மையை கொடுக்கறானோ அதே மாதிரி அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை கொடுப்பான் அப்படின்னா. இது மறைவாக செய்து கொண்டிருந்த சஹாபாக்களுக்கு, அந்த சஹாபாக்களுக்கு தெரிஞ்சு வசதியான சஹாபாக்களும் நிறைய இந்த மாதிரி இபாதத் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. மறுபடியும் சஹாபாக்கள் வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு மட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு மட்டும்தான் நீங்க சொன்னீங்க, ஆனா அவங்களும் இவங்க அதிகமாக நன்மை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்களே அப்படின்னு. அப்ப சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னால எதுவும் முடியாது, இது அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கிருபை. அப்ப இந்த ஹதீஸ பாருங்க, நல்ல அமல்கள் செய்கின்றவர்களுக்கும் பொது சேவைகள் செய்கின்றவர்களுக்கும் அல்லாஹ் தனிப்பட்ட ஒரு கிருபையை கொடுக்கிறான். எல்லாருமே சொல்லுகிறோம், எல்லாருமே நோன்பு வைக்கிறோம், எல்லாருமே ஹஜ் செய்யறோம். பார்த்தா ஒரு சில மூமின்கள் தன்னுடைய சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்காக ஹிதுமத்து செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மை அவங்களுக்கு இருக்கு. உடலாலும் பொருளாலும் சொல்லாலும் அழகான ஆலோசனைகளாலும் பிற மனிதர்களுக்கு பல்வேறு சேவைகளை செய்யறது வந்து அல்லாஹ் தஆலாவுக்கு ரொம்ப பிடிச்சமானது. அதனால்தான் ஹதீஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா, மனிதர்களில் சிறந்தவர் யார், மன் அன்பாவும், அவர்களில் மிக பலன் தரக்கூடியவர் யார் அப்படிங்கும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் மனிதர்களோடு இணக்கமாக வாழுகின்றார்களோ அவர்கள் சிறந்தவர்கள். யார் மனிதர்களிடத்தில் இணக்கமாக இல்லாமல் தனித்த நிலையில் வாழுகின்றார்களோ அவர்கள் சிறந்தவர்கள் அல்ல என்று சொல்லி வருகின்ற அதே நேரத்துல சொன்னாங்க, எந்த மனிதரால் பிற மனிதர்களுக்கு நிறைந்த பலன் கிடைக்கின்றதோ அவர் மிக சிறந்தவர். அல்லாஹ் உங்களுக்கு உடல்ல சக்தி கொடுத்திருந்தா சக்தி இல்லாதவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க. அதனால்தான் ஹஜ்ஜுக்கு போகும்போதே சொல்லுவாங்க, நீங்க ஹாஜிகளுக்கு நிறைய உதவி செஞ்சீங்கன்னா உங்க ஹஜ்ஜு மபரூரார அடையாளம் தான். ஹஜ்ஜு செய்யறது மட்டுமல்ல, சக ஹாஜிகளுக்கு உடலால் நாம என்ன செய்யணும், பலன் தரணும். இப்படியே நீங்க பாத்தீங்கன்னா இன்னொரு ஹதீஸ்ல இருக்கு, அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமானவங்க யாரு அப்படின்னு கேக்குறாங்க சஹாபாக்கள். அப்ப சொன்னாங்க, யார் சக மனிதர்களுக்கு பலன் தரக்கூடிய வாழ்க்கையை வாழுகின்றார்களோ அவர்கள் அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமானவர்கள் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இந்த ஹதீஸின் அடிப்படையில தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சந்தர்ப்பம் கிடைக்குகின்ற போதெல்லாம் சக மனிதர்களுக்கு உதவி செய்ய சொல்லிக்கிட்டே இருந்தார். உணவு கொடுங்க, பொருள் உதவி செய்யுங்க, இல்லாதவர்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க, இந்த மாதிரி நிறைய ஹதீஸ் வந்து நாம பார்க்கலாம். அந்த அந்த அடிப்படையில் தான் நம்ம ஊர்ல வந்து சேவைகள் எல்லாருமே ஒவ்வொரு சேவைகள் செய்யறோம். அதுல ஒரு சேவை தான் அல்ஹம்துலில்லாஹ் இந்த மாசமான இல்லாதவர்களுக்கும் நமது மஹல்லாவில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மிக தேவையுடைய பல்வேறு மக்களுக்கு நாம மாசம் மாசம் உணவு கொடுத்துட்டே இருக்கிறோம். இந்த உணவு கொடுக்கறதுக்கு முதல் இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, அந்த பொறுப்பேற்றிருக்கிறாங்க பாருங்க, யார் யாரெல்லாம் இத்தனை கிட்டு கொடுக்கறேன் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அவங்க மாசமானா தவறாம அந்த பணம் கொடுத்துட்றாங்க. ஹாஜியாருக்கு எகையாஜியாருக்கு கரெக்டா போயிடும். ஒன்னாம் தேதியான அதை இன்னும் வாங்கலையே வாங்கிக்கிங்க சொல்லி அவருக்கு ஜிபே பண்ணிட்டே இருப்பாங்க. இவங்க பொருள் உதவி செய்யல அப்படின்னாக்கா இந்த செயல் அடுத்த கட்டத்துக்கு போகாது. அதனால முதல் வாழ்த்து யாருக்கு நம்ம சொல்லணுங்க, சொல்லுங்க, பொருள் உதவுங்களுக்கு. அல்லாஹ் அவங்களுக்கு மேலும் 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 பரக்கத்து செஞ்சுக்கிட்டே இருக்கட்டும். ஒன்று. இரண்டாவது யாருன்னு சொன்னா, இத முன் நின்று செய்யறாங்க பாருங்க, கரெக்டா அந்த நேரம் வந்தா என்னுடைய மஹல்லாவை பொறுத்த வரையும் அண்ணா நகர் எல்லாம் பிரிக்கிறது இல்லையா, அண்ணா நகரை எடுத்து பாரு, அது ஒருங்கிணைப்பாளர் எகையாஜியார். அவங்க துணியால எந்த மூலையில இருந்தாலும் முதல் வாரத்துல எனக்கு போன் வந்துடும், அது கரெக்டா பொருள் வர எண்ணி வச்சிருங்க. எங்க இருந்தாலும் அந்த சிந்தனையோடு அதை செய்யக்கூடிய ஒரு பொறுப்பாளர். அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா நிறைந்த ஆயுளையும் பூரண உடல் ஆரோக்கியத்தையும் தரைக்கும். அதுபோன்று யார் யாரெல்லாம் ஒருங்கானை ஒருங்கிணைப்பாளர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் கயிறு பறக்கத்துகளை தந்தருள்வானாக. அதே போல நாம இன்னொரு சொல்லணும், மல்லிகை பொருள் நூறு கிலோ இருநூறு கிலோன்னா பிரச்சனை இல்லை. மல்லிகை கடைக்காரங்களுக்கு பெரிய திறமை என்னன்னா சின்ன சின்ன பொட்டணம் போடுறதுதான்.
அத்தனை கிட்டுகளையும் அவங்க கரெக்டா, லாபம் வருது அது ஒரு வேற விஷயம், ஆனா இருந்தாலும் சிரமம் பார்க்காம கரெக்டா பேக் பண்ணி கொடுக்கறாங்க பாருங்க. அது உடையாம புடிக்காம கரெக்டா சொன்னாங்க. வாங்கக்கூடிய ஒரு பொருள் குறைவாக ஏன் இந்த மாசம் வாங்கல, அதை நானே கொடுக்கறேன்னு சில மளிகை கடைக்காரங்க வராங்களாம். அப்ப அல்லாஹ் தஆலா அந்த மளிகை கடைக்காரங்களுக்கும் பரக்கத்தையும் ரஹமத்தையும் செய்தருள்வானாக. அதை கொண்டு போய் உரிய நேரத்தில் சேர்க்கக்கூடிய சேவையாளர்கள், சாதாரண ஒரு தொழிலாளியும் இருக்கிறார், மிகப்பெரிய பணக்காரரும் அந்த சேவையை செய்கின்றார். அல்லாஹ் தஆலா இந்த சேவையாளர்களை கபூல் செய்தருள்வானாக. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய மஹல்லால இருபத்தி மூணு பேருக்கு கரெக்டா ரெண்டு மூன்று வருஷமாக தொடர்ந்து அந்த பொருள் போய்கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் தஆலா அந்த குடும்பத்தினர்களையும் இதை பெறுவதையே அடிப்படையாக வைக்காமல் இதனுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் அவர்களுடைய குடும்பங்களை செழிப்பானவர்களாக ஆக்கி வைத்தருள்வானாக. இந்த தேவைக்கு யார் யாரெல்லாம் காரணகர்த்தாக்களோ அவர்கள் அத்தனை பேர்களுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் தன்னுடைய ரஹமத்தையும் பரக்கத்தையும் பொழிந்தருள்வானாக என்று துவா செய்து பஷாரத் என்கின்ற அந்த தலைப்பிலேயே என்னுடைய உரையை முடித்துக் கொள்வார், வாழ்த்துரையை முடித்துக் கொள்கின்றேன். வாசருதாவன் அல்ஹம்துலில்லாஹி.